ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம திருப்பாவை பதினைந்தாவது பாசுரத்தை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில் என்று அழையோமின் நங்கை மீர் போதறுக்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரே போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் தன்னுடைய தோழியை துயில் எழுப்பி அவங்களுடன் உரையாடும் பாசுரமாகும். சென்ற பாடல் வரைக்கும் ஆண்டாள் கோபியர்களை எழுப்பி கொண்டு இருந்தாங்க. அதாவது தன்னுடன் இருக்கக்கூடிய தோழியர்களை கோபியர்களாக எண்ணிக்கொண்டு அவங்க அவர்களை துயில் எழுப்பி கொண்டு இருந்தாங்க. இப்பொழுது முதல் முறையாக இப்பாடலில் துயிலில் இருந்து எழுந்து விழித்து கொண்ட அப்பெண் ஆண்டாளோட உரையாடுறாங்க. அதனையே நாம இந்த பாசுரத்துல பார்க்க போகிறோம். ஆண்டாள் கேட்பது என்னவென்றால், எல்லோ இளங்கிளியே இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? இளம் கிளியைப் போல அழகாக இருப்பவளே இன்னுமா நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டாள் தன் தோழியை கேட்கிறாங்க. அதற்கு தோழி, பெண்களே இதோ வருகிறேன், சில் என்று கூச்சலிட்டு என்னை எழுப்பாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. தோழிகள் பேசிக்கொள்வது போல தோழி ஆண்டாளையும் மற்ற தோழிகளையும் பார்த்து, இந்த அதிகாலையில இப்படி என்னை எழுப்புறீர்களே என்று கேட்கிறாங்க. அதற்கு ஆண்டாள், நீ வாயாடி, நீ சொல்லும் கட்டுக்கதைகள் முன்னமே நாங்கள் அறிவோமே அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு தோழி உடனே உள்ளிருந்தே, நீங்கள்தான் வாயாடிகள் அப்படின்னு ஆண்டாளையும் தோழிகளையும் சொல்றாங்க. அதற்கு ஆண்டாள், பரவாயில்லை, நான் தான் வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன், நீ உடனே புறப்பட்டு வா, வேறு என்ன வேலை இருக்கிறது என்று ஆண்டாள். அதற்கு தோழி, எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் ஆண்டாள், எல்லோரும் வந்து விட்டார்கள், நீயே வந்து பெண்களை எண்ணிக்கொண்டு பாரேன் அப்படின்னு சொல்ல, குவளைய பீடம் என்ற யானை, கம்சன் முதலிய பகைவர்களை அழித்த கண்ணனின் புகழ்பாட எழுந்து வா தோழி என்று ஆண்டாள் தன்னுடைய தோழியை எழுப்புறாங்க. இந்த பாசுரம் மிக உயர்ந்த பாசுரமாக விளங்குகிறது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தோழிகளை இறைவனை கிருஷ்ணரை வணங்குவதற்காக ஆண்டாள் அழைக்கிறாங்க. இறைவனை பக்தர்களோடு சேர்ந்து வணங்குவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும், மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் சாக்ஷாத் பூமாதேவி ஆவாங்க. அப்படிப்பட்ட பூமாதேவி தாயாரே வந்து அழைத்து கிருஷ்ணரை வணங்க சொல்வது மிகவும் பெரிய ஒரு பாக்கியமாகும்.
பிறகு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய தோழியை எழுப்பும் பொழுது, தோழி என்னை ஏன் இப்போ அதிகாலையில் எழுப்புறீங்க, ஏன் தொந்தரவு செய்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆண்டாள் அதற்கு, நீ என்னென்ன கதைகள் சொல்வாய்ன்னு எங்களுக்கு தெரியுமே, வாயாடி அல்லவா நீ, நல்லா பேசுவாய் அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு தோழி, நீங்கள்தான் அது போல நன்றாக பேசுவீர்கள், கதைகள் சொல்வீர்கள் அப்படின்னு திரும்பவும் உள்ளிருந்தே சொல்றாங்க. இதற்கு உடனே ஆண்டாள், ஆமாம் ஆமாம், நான் தான் அது போல பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எதனால் இப்படி ஆண்டாள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், ராமாயணத்தில் ராமர் வந்து காட்டுக்கு போன பிறகு பரதன் வந்து பரதரும் சத்ருக்கனனும் அயோத்தியாவுக்கு வந்திருப்பாங்க. அப்பொழுது அங்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கும். ராமர் காட்டிற்கு போனதற்கான காரணம் கைகேயி பரதனே அரசனாக வேண்டும் அப்படின்னு சொல்லி தசரதர்கிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க. அதனாலேயே தசரதர் அந்த வரம் அளித்த உடனே ராமர் காட்டிற்கு சென்றிருப்பார். இப்படி இருக்கும் பொழுது சத்ருகனர் சொல்வாராம், இது போல ஒரு மிகப்பெரிய தவறு நடந்ததற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய மந்தரை என்ற சகுனிதான். அவங்கள்தான் வந்து நம்முடைய தாயை வந்து தூண்டி விட்டிருக்காங்க. அதற்காகவே எப்பொழுதும் சொல்லுவார்கள், நம்முடைய வந்து இருக்கக்கூடிய சோகங்களோ வேற ஏதாவது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களோ அதையெல்லாம் வந்து இறைவனிடமே சொல்ல வேண்டும் அப்படி என்று. யார் அதை எப்படி திருப்பி விடுவார்கள் என்று நமக்கு தெரியாது. அதே போல இங்கே கைகேயி அவர்களுடைய ஒரு வரத்தையும் ரகசியத்தையும் மந்தரையிடம் சொன்ன உடனே அவங்க அதை தூண்டிவிட்டு இது போல ஒரு விஷயம் நடந்து விட்டது, ராமர் காட்டுக்கு போய்விட்டார். அதனால் மந்தரையே அதற்கு காரணம், அந்த கூனியே காரணம் சத்ருகனர் சொல்லும் பொழுது பரதர் இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படியா, அப்போ நம்ம அம்மாவான கைகேயி தான் அதற்கு காரணமா? ஏனென்றால் அவங்க தானே அந்த வரத்தை கேட்டாங்கன்னு சொல்றாங்க. அதற்கு பரதன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, அப்படி இல்லை என்றால் நம்முடைய தந்தை தசரதர் தானோ? ஏனென்றால் அவர் சொல்லிதானே அண்ணா காட்டுக்கு போனார் என்று சொல்ல, அதுவும் இல்லை என்று பரதர் சொல்றாரு. அப்பொழுது அப்பா சொன்னாலும் எதற்காக காட்டிற்கு போயிருக்க வேண்டும், ராமர் தான் அப்பொழுது தவறு செய்தாரோ என்று சொல்ல, அதற்கும் இல்லை என்று பரதர் சொல்றாரு. சத்ருகனருக்கு மிகவும் குழப்பமாக இருக்கு. என்ன நீங்க எல்லாத்திற்கும் இவர்கள் யாரும் தவறு செய்யவில்லை என்று சொல்கிறீர்களே, அப்பொழுது என்னதான் அர்த்தம், யார்தான் தவறு செய்தார்கள் என்று சொல்லும் பொழுது பரதர் சொல்றார், இந்த அனைத்து தவறுகளுக்கும் இந்த அனைத்திற்கும் பொறுப்பு நானே. நான் ஏதோ தவறு செய்ய போகவே அதனால் இப்படி எனக்கு நேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதே போலவே ஆண்டாள் இங்க தன் தோழி நீதான் வாயாடி என்று சொல்லும் பொழுது ஆமாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக தெய்வத்தை வணங்கலாம் வா அப்படி என்று அழைக்கிறாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய குணம் தாயாராக இருக்கிறார்கள் அல்லவா. பிறகு கிருஷ்ணரின் மிக உயர்ந்த குணமான அரக்கர்களை வதம் செய்வதையும் அவங்க சொல்றாங்க. குவலய பீடன் என்ற ஒரு யானை ஒன்று இருந்தது. அது அது வேறு யாரும் இல்லை, ஒரு அரக்கனாக இருந்திருக்கும் பொழுது ஒரு முனிவரிடம் சாபம் பெற்று இது போல யானையாக பிறந்திருக்கும். அந்த யானை எப்படிப்பட்டது என்றால் மிகவும் சக்தி வாய்ந்த யானை, யாருக்கும் கருணை காட்டுவதில்லை, பக்கத்தில் யாராவது வந்தாலே அடித்து கொன்று விடுவது. அதுபோல ஒரு ஆக்ரோஷமான ஒரு யானையே குவலய பீடம். இந்த யானையை கிருஷ்ணர் வதம் செய்தார். வதம் செய்து மோட்சம் அளித்தார். பிறகு கம்சனும் ஒரு தீய அரசனாக இருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களிலிருந்து அனைவரையும் துன்புறுத்தி வந்தான். கிருஷ்ணரின் தாயான தேவகி மற்றும் தந்தை வசுதேவர் இவங்களுக்கும் துன்பத்தை தந்திருந்தான். அதனால் கம்சனை அழித்து மதுராவை ஆண்டார் கிருஷ்ணர். இவ்வாறு பல அசுரர்களை அழித்து நியாயத்தை தர்மத்தை நிலைநாட்டிய கிருஷ்ணரை பெருமாளை பாட வேண்டும் என்று ஆண்டாள் தன் தோழியை அழைக்கிறாங்க. இறைவனை பாடினால் என்ன நடக்கும்? அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதனாலேயே தாயாரான பூமாதேவி இங்கே பூமிக்கு இறங்கி வந்து நம் அனைவருக்கும் இவ்வாறு எப்படி வணங்க வேண்டும் இறைவனை அப்படின்னு சொல்லித்தராங்க. தூக்கத்தை வணங்குவதற்கு, கிருஷ்ணரை வணங்குவதற்கு உன்னுடைய அந்த தூக்கத்தை கலைத்து விட்டு எழுந்து வந்து எங்களுடன், அதாவது பக்தர்களுடன் இணைந்து அந்த பெருமாளை கிருஷ்ணரை பாடுவாய் என்று ஆண்டாள் தன் தோழியை அழைக்கிறார்கள். இதுவே இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை நீங்கள் கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் வேறு ஏதாவது நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.